கொஞ்சம் ஃப்ரீயாக உங்க கூட இன்னும் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா, லவ்ன்றது ஒரு இமோஷன். வீட்டில் மூணு ஆம்பளை பசங்க இருப்போம். ஒரு பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவான். இன்னும் ரெண்டு பசங்க மரக்கட்டை மாதிரி, ஏது யாரும் என்னை அசைக்க முடியாது, நான் அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லி கம்முன்னு இருப்பான். அது அம்மா அப்பா பார்த்துக்கிறேன், சரி ஓகே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவான். சில பேர் லவ் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. என்ன அது ஒவ்வொருத்தருடைய அவங்க வளர்ந்த விதம், அவங்களுடைய கேரக்டர், பல விஷயம் இதில் இருக்குது. அதனால லவ்வே நீ பண்ணவே கூடாது, யாரையும் பார்க்க அப்படி நம்ம அமுக்கு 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 அமுக்க தான் அவனுக்கு ஏன் இப்படி நம்ம அமுக்குறாங்க, அப்போ ஏதோ விஷயம் இருக்குது போலன்னு நினச்சிப்பான். அதனால நல்லா கவனிங்க, உங்களுக்கு யாரையாவது பிடித்திருந்தால் எல்லாத்தையும் அழகாக உத்தமமாக செய்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. ஓகே, உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்கு, அவங்க நம்பர் ஒன் கல்யாண வயசு உங்களுக்கு வந்திருக்கணும். நம்பர் டூ அவங்க பிலீவராக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் இந்த ஃபேமிலி எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு ஓப்பனாக பேசுங்க. அம்மா அப்பாவுக்கு தானே பேசுங்க. அவனே அவ இந்த அம்மா அப்பா அவங்க அந்த பையனுடைய அம்மா அப்பா கிட்ட போய் பேசுவாங்க. அந்த ஃபேமிலியா போச்சு போ, சரி போய் பேசுகிறோம், வேறு வழி என்ன பண்ணுறோம், போய் பேசுவாங்க. பேசி பாஸ்டர் கிட்ட வந்து பேசி டீசென்ட் எதையுமே செய்யறதுக்கு ஒரு அழகு இருக்கிறது. ஒரு சாட்சி கெட்டு போகாம நம்ம செய்யணும். ஓகே, தயவு செய்து உசைன் போல்ட் கல்யாணம் பண்ணாதீங்கோ. சில பேருக்கு லேட்டா தான் புரியுது, என்ன பண்ணா இவன், ஓ என்ன பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே, அதாவது அசிங்கமா திருச்சபையில சாட்சி கெட்டு போய், குடும்பத்துல சாட்சி கெட்டு போய், அம்மா அப்பாவுடைய மனசு கஷ்டப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே, வெயிட் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், வெயிட் பண்ணுங்க. ஏற்ற நேரத்தில் அம்மா அப்பா ஜபம் பண்ணுங்க.